ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இனிமேல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி சாத ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். ரொம்பவே சிம்பிள், பட் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு குக்கரில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து எப்பயுமே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் சோம்பு போடணும். சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு துண்டு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஸோ இன் இதை இஞ்சி பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கையளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி போடும் போது நான் வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேன், அதனால் நான் வந்து எடுக்க மறந்துட்டேன், அதனால் வந்து காட்டலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு தக்காளி சேர்த்துருக்கேன்னா இந்த மூணு தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா சேர்ந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஸோ நல்லா வதக்கிட்டு மூடி வச்சு கூட வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் சேர்த்துடலாம். ஸோ ரைஸ் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அதில் வந்து ரெண்டு, இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஸோ நான் வந்து இந்த ஒரு உலக்கு எடுத்திருந்தேன், அதில் வந்து ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு விசில் விட்டிங்கன்னா, ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். உங்கள் ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் லன்ச் மெனு. நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா ரெட் கலரில் வந்துடும். திறக்கும் போது மேலே ஒயிட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா ரெட் கலரில் வந்துடும். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி நம்ம போட்ட வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.